வீட்டு வாசல்ல இருந்த கட்டில்ல பிரசாத் உட்கார்ந்திருந்தாரு. சோகமா சாரதா வந்து உட்கார்ந்தாங்க. என்னங்க, நம்ம சொந்த ஊருக்கு எப்ப போவோம்?
இப்ப நம்ம ஏன் நம்ம சொந்த ஊருக்கு போக வேண்டிய அவசியம் வந்தது?
பொங்கல் பண்டிகை வந்திருக்குல்லங்க.
இப்ப நம்ம இருக்கிற நிலைமைக்கு இந்த பொங்கல் பண்டிகை ஒண்ணு தான் குறையா இருக்கா?
அப்படி சொல்லாதீங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற பண்டிகை. கண்டிப்பா நம்ம நம்ம சொந்த ஊருக்கு போகணும். அங்க நம்ம மண்ணு வீடு எப்படி இருக்கோ என்னவோ. தோட்டத்துல கட்டி வச்ச விலங்குகள்லாம் எப்படி இருக்கோ. தண்ணி ஊத்தாம காய்கறி செடி பூச்செடி எல்லாம் காஞ்சு போயிருக்கும்.
அதே தான் நானும் சொல்றேன் சாரதா. அப்படிப்பட்ட வீட்டுக்கு நம்ம எதுக்காக போகணும்? அப்படிப்பட்ட ஊரை நம்ம ஏன் நினைக்கணும் சொல்லு?
நம்ம இந்த ஊருக்கு பொழைக்க வந்து ஒரு வருஷம் ஆகுது. அப்படி இருக்கும்போது ஊருக்கு போறது நல்லது தானே? போயிட்டு வரலான்னு சொன்னா காதுலே வாங்க மாட்றீங்க.
சாரதா, அந்த ஊருக்கு போறதுக்கு எனக்கு துளி கூட இஷ்டம் இல்ல. உனக்கு போகணும்னு விருப்பம் இருந்தா நீ போய்க்கோ. உன்ன நான் எப்போதும் தடுக்க மாட்டேன்.
இது நல்லா இருக்கே. ஊர்ல இருந்து நம்ம எப்படி இங்க பொழைக்க வந்தோமோ இப்பவும் அதே மாதிரி அந்த ஊருக்கு சேர்ந்து போகணும். பழைய வீட்டை நம்ம புதுப்பிக்கணும். அந்த வீட்ல தான் நம்ம பொங்கல் பண்டிகைய கொண்டாடணும். அதுதான் என்னோட ஆசை.
உன்னோட ஆசை தீராது சாரதா. அந்த ஊருக்கு நான் வரல.
இன்னையில இருந்து நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன். நீங்க நம்ம ஊருக்கு போய் பொங்கல் பண்டிகைய கொண்டாடலான்னு சொன்னாதான் வருவேன். அது வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்க போறேன்.
உன் இஷ்டம் சாரதா. நீ என்ன பண்ணாலும் அதுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்ல. நான் இப்ப வேலைக்கு போறேன். அதனால எனக்காக காலையில மாலையிலன்னு சாப்பாட வடிச்சு வெய்யி. கமகமன்னு வயிறார சாப்பிட்டு ராத்திரி நிம்மதியா தூங்குறேன். ஏன்னா பகலெல்லாம் வேலை செய்யணும்.
அப்படின்னு பிரசாத் கொஞ்ச நேரம் கூட அந்த கட்டில்ல உட்கார இஷ்டம் இல்லாம எழுந்திருச்சு போயிட்டாரு. சாரதா அந்த கட்டில்ல உட்கார்ந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சிட்டில இருந்த ஒரு அபார்ட்மெண்ட்ல ஒரு ரெண்டட் ஹவுஸ்ல Anamika வும் ரமேஷும் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவை படிக்க வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. குழந்தைங்களுக்கு பொங்கல் பண்டிகை லீவ் விட்டாங்க. அதனால வீட்லயே இருந்துகிட்டு வீட்லயே செலிப்ரேட் பண்ணாங்க. ஒரு நாள் Anamika ஆபீஸ் போகும்போது, பசங்களா, வீட்ல எந்த பொருளையும் உடைக்காம ஜாக்கிரதையா ஆடணும். நான் ஆபீஸ்க்கு போறேன், வெளியில கதவை பூட்டிட்டு போறேன். என்ன லாக் வேண்டாம் மம்மி, எங்களுக்கு வேணும்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்ல விளையாடுவோம்ல. பார்க்கெல்லாம் வேண்டாம்டா, வீட்லயே விளையாடுங்க. பார்க்ல உங்க கூட நிறைய குழந்தைங்களும் விளையாடுவாங்கல்ல. அவங்க கிட்ட நீங்க போவீங்க, இல்ல உங்ககிட்ட அவங்க வருவாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு சண்டை வரும். அதனால என் பேச்ச கேளுங்க, வீட்லயே இருங்க. அதெல்லாம் இருக்கட்டும் மம்மி, வீட்ல எவ்வளவு நேரம் விளையாடலாம் நீயே சொல்லு. நானும் டேடியும் திரும்ப வர வரைக்கும் விளையாடுங்க, இல்லன்னா டிவி பாருங்க.
இல்ல உங்களுக்கு தூங்கணும்னா போய் தூங்குங்க. அவள்தானா மாமே? ஆமாண்டா. சரியா, வீட்ல ஜாகிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்து வெளியில வந்து பூட்டிட்டு கிளம்பிட்டான். வீட்ல ஹரிஷும் பவ்யாவும் கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் டிவி பார்த்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போய் தூங்குனாங்க. லஞ்ச் சாப்பிட்ட Anamika பக்கத்துல இருந்த பார்க்ல கொஞ்ச நேரம் நடந்துகிட்டே தன்னோட புருஷன் ரமேஷ் கிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ ரமேஷ் ஆபீஸ்ல லஞ்ச் சாப்பிட்டுக்கிட்டே ஸ்பீக்கர் போன்ல பேசிட்டு இருந்தான்.
சொல்லு Anamika.
லஞ்ச் முடிஞ்சுதா?
இப்பதான் சாப்பிடுறேன். ஏதாவது அர்ஜென்ட்டா பேச வேண்டியது இருக்கா Anamika?
அதாங்க, குழந்தைங்கள பத்தி அப்படின்னு Anamika சொன்னதும் லஞ்ச் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ரமேஷ் கொஞ்சம் டென்ஷன் ஆனான்.
பசங்கள பத்தியா? குழந்தைங்களுக்கு என்னாச்சு? காலையில ஆஃபீஸ்க்கு வரும்போது பசங்க நல்லா தானே இருந்தாங்க. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு?
ஐயோ, எதுக்கெத்தாலும் டென்ஷன் ஆகுறீங்க? நான் சொல்றத கொஞ்சம் அமைதியா கேளுங்க. குழந்தைங்களுக்கு ஒன்னும் இல்ல, நல்லா தான் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு, வீட்லயே விளையாடுறாங்க. வீட்ல இருக்க பிடிக்கலன்னு சொல்றாங்க.
சரி, குழந்தைங்களோட பொங்கல் லீவ் முடியற வரைக்கும் நீ ஆஃபீஸ்ல லீவ் சொல்லிட்டு வீட்ல இரேன்.
பண்டிகைக்கு 3 நாள் லீவ் விடுவாங்க இல்லையா? அதனால இப்ப லீவ் விட முடியாதுன்னு சொல்லி ஆபீஸ்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டாங்க.
என்னோட நிலைமையும் இங்க அதே தான் Anamika. வொர்க் ஜாஸ்தியா இருக்கு. பொங்கல் பண்டிகைக்கு 3 நாள் லீவ் இருக்கு. பண்டிகைக்கு முன்னாடி வொர்க் எல்லாத்தையும் முடிங்க, இல்லனா பொங்கல் அன்னைக்கும் வந்து வேலை செய்யணும்னு சொல்றாங்க.
இன்னைக்கு ராத்திரி பசங்கள கூட்டிட்டு போய் அத்தை வீட்ல விட்டுட்டு வரீங்களாங்க? நம்ம எப்படியும் பொங்கல் பண்டிகைக்கு அத்தை வீட்டுக்கு தானே போகப் போறோம். பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைங்கள கூட்டிட்டு வரலாம். என்ன சொல்றீங்க?
இந்த யோசனை நல்லா இருக்கே. நான் ராத்திரி வந்ததும் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு கூட்டு போய் விட்டுட்டு வரேன். நீ போய் வேலைய பாத்துக்கோ. நான் லஞ்ச முடிச்சுட்டு வொர்க்க ஸ்டார்ட் பண்ண போறேன்.
சரிங்க அப்படின்னு Anamika போனை வச்சுட்டு ஆபீஸ்க்கு போனா. இங்க ரமேஷ் வேக வேகமா லஞ்ச சாப்பிட்டுட்டு வேலைய ஆரம்பிச்சான். இப்படி பகலெல்லாம் முடிஞ்சு ராத்திரியாச்சு. குழந்தைங்க வீட்ல லைட்ட போட்டு டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika வும் ரமேஷும் குழந்தைங்களுக்காக சமோசா வாங்கிட்டு வந்தாங்க. அத பார்த்து ஹரிஷும் பவ்யாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு உங்ககிட்ட வந்து பேசுறேன். சரிங்க மம்மி.
பசங்களா, நானும் தான். வேலை செஞ்சு ரொம்ப களைப்பாயிட்டேன்டா. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வந்து பேசுறேன்.
சரிங்க டாடி அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. குழந்தைங்க சமோசாவை சாப்பிட்டுக்கிட்டு டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாரதா லைட்ட போடாம அந்த கட்டில்ல அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. நீங்க வர்ற வரைக்கும் இப்படியே தான் உட்கார்ந்திருப்பேன், லைட்டையும் போட மாட்டேன், ஒன்னும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் வீட்டுக்கு வந்து சாரதா கிட்ட பேசினாரு.
ஓஹோ, அப்ப நான் போயிட்டு வர வரைக்கும் அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்கியா? சரி சாரதா, இந்த பொங்கல் பண்டிகைக்கு நம்ம ஊருக்கு போவோம். முதல்ல வீட்ல லைட்ட போடு. எழுந்திருச்சு போய் சம. எனக்கு ரொம்ப பசிக்குது.
அப்படின்னு சொன்னதும் சாரதா சந்தோஷப்பட்டாங்க. இப்ப பாருங்க எல்லா வேலையும் எப்படி பண்றேன்னு அப்படின்னு சாரதா எழுந்திருச்சு உள்ள போனாங்க. லைட்ட போட்டு சமைக்க ஆரம்பிச்சாங்க. Anamika ஃப்ரெஷ் அப் ஆகி சமைக்க ஆரம்பிச்சா. ரமேஷ் குழந்தைங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். அவனோட ஃபோன் அப்போ ரிங் ஆச்சு.
அப்போ பிரசாத் பேசினாரு.
ஹலோ அப்பா, என்ன பண்றீங்க? அம்மா என்ன பண்றாங்க? நல்லா இருக்காங்களா? ரமேஷா, நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம். நீ குழந்தைங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்பா. நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு இருந்தேன். யார் பண்ணா என்னடா, யார் பண்ணாலும் ரெண்டு பேரும் பேச போறோம். சரி, விஷயம் என்னன்னு சொல்லு. அப்பா, குழந்தைங்களுக்கு பொங்கல் லீவ் விட்டுருக்காங்க, அதான் உங்ககிட்ட கூட்டிட்டு வரலான்னு. இங்க இல்லடாப்பா, நீ மருமக பசங்கெல்லாம் நம்ம சொந்த ஊருக்கு வாங்க. இந்த வருஷம் பொங்கல அங்கதான் செலிப்ரேட் பண்றோம். அங்க வந்துருங்கடாப்பா. என்னப்பா இது, திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க? என்னவோ தெரியலப்பா, எங்க ரெண்டு பேருக்கும் ஊர் ஞாபகமாவே இருக்கு. ஆனா அப்பா, நீ எதுவும் சொல்லாத. நானும் அம்மாவும் பேசியாச்சு. இந்த வருஷம் சொந்த ஊர்ல தான் பொங்கல் பண்டிகை. மருமக கிட்ட சொல்லிடு, நாளைக்கே கிளம்புங்க. நாளைக்கு எப்படிப்பா கிளம்புறது? எனக்கும் அனாமிகாக்கும் நாளைக்கு வேலை இருக்குப்பா. இன்னும் எங்களுக்கு லீவு கூட கொடுக்கல. சரிப்பா, நானும் அம்மாவும் நாளை காலையில கிளம்புறோம். அங்க வீடெல்லாம் எப்படி இருக்கும்? எல்லா விதமான ஏற்பாடுகளையும் போய் தான் பண்ணணும். அப்படின்னா ஒண்ணு பண்றேன்ப்பா, இப்ப நான் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு வந்து உங்ககிட்ட விடுறேன். ஏன்னா காலையில எனக்கு ஆஃபீஸ் இருக்கு. நீங்க ஊருக்கு போகும்போது குழந்தைங்களையும் உங்களோட கூட்டிக்கிட்டு போயிடுங்க. அங்க செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை செஞ்சுக்கோங்க. எனக்கும் அனாமிகாவுக்கும் லீவு கொடுத்ததும் நாங்களும் வந்துடுறோம். சரிப்பா, கிளம்புனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணு. சரிங்கப்பா
அப்படின்னு போனை கட் பண்ணிட்டான். அதுக்குள்ள Anamika அங்க வந்தா. என்னங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் சாப்பிடுறதுக்காக உட்கார்ந்தாங்க. Anamika எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தா. எல்லாரும் ஜாலியா பேசிக்கிட்டு சாப்பிட்டாங்க. அப்படி அன்னைக்கு சாயந்தரம் போச்சு. சாரதா தம்பதி குழந்தைங்க ஹரீஷ் பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க சொந்த ஊர்ல இறங்குனாங்க. தெரிஞ்சவங்க பார்த்து பேசுனதால சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இறங்குனதும் நம்மள பார்த்து பேசுறாங்க
இங்க வாழவும் முடியாம அங்க சாவவும் முடியாம இருக்கிறது இவங்கள பார்த்ததும் தெரியுது. இவங்கெல்லாம் ஊர் மேல இருக்க பற்றுதலனால எங்கேயும் போகாம இருக்காங்க
அப்படின்னு பேசிக்கிட்டே அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. வீடு முழுக்க ஒட்டடையா இருந்துச்சு. அந்த வீட்டை பார்த்ததும் சாரதாக்கும் பிரசாத்துக்கும் கண்ணீரே வந்துருச்சு. வீட்டை பார்த்ததும் கண்ணீர் வருதுங்க.
ஆமா சாரதா, எனக்கும் அப்படிதான் தோணுது.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி கஷ்டப்பட்டு அந்த வீட்டை சுத்தம் பண்ணாங்க. அன்னைக்கு ராத்திரி சமைச்சு எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு தூங்குனாங்க. மறுநாள் ரமேஷும் அனாமிகாவும் வந்தாங்க. மறுநாள் பொங்கல்ன்றதால மாமியாரும் மருமகளும் சேர்ந்து கோலம் போட்டாங்க, சாணமும் வச்சாங்க, சூரிய பகவானுக்கு படையல் வச்சாங்க. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் சேர்ந்து சந்தோஷமா தாத்தாவோட விளையாடினாங்க. எல்லாரும் சேர்ந்து அவங்களோட சொந்த ஊர்ல பொங்கல் பண்டிகைய சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த விதமா கிராமத்தை விட்டுட்டு பட்டணத்துக்கு பொழைக்கணும்னு முடிவெடுத்து போனவங்களுக்கு சொந்த ஊர் ஞாபகம் வந்ததால மறுபடியும் தங்களோட ஊருக்கு வந்து பொங்கல் பண்டிகைய கனமா கொண்டாடினாங்க.
ஊருக்குள்ள வந்ததும் அவங்க பழைய நினைவுகள் வந்தது. இனி எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் சொந்த ஊரை விட்டு போகக் கூடாதுன்னு பொங்கல் பண்டிகை அன்னைக்கு உறுதிமொழி எடுத்துட்டு ஊர் மக்களோட அந்த நாள கொண்டாடினாங்க. சாரதாவோட குடும்பத்துக்கு நம்ம எல்லாரும் பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிடலாம்.
சாரதா குடும்பம் மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள எல்லாருமே பொங்கல் பண்டிகைக்கு மட்டும்தான் குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடுவோம். நீங்களும் உங்க பொங்கல் பண்டிகைக்கு உங்க சொந்த ஊருக்கு போறீங்களா? எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னொரு ஸ்டோரியில உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். பாய் பாய்.
பணக்கார வீட்ல பொறந்து வளர்ந்த Anamika டைனிங் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு பிளேட்ட வச்சுக்கிட்டு கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த தன்னோட ஃப்ரெண்ட் லலிதாக்கு கேக்குற மாதிரி கத்துனா. லலி, சீக்கிரம் கொண்டு வாடி, பயங்கரமா பசிக்குது. 6 மணி நேரமா எதுவும் சாப்பிடாம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமே என்னால முடியாது, மயக்கம் போட்டே விழுந்துருவேண்டி. அதுக்கப்புறம் நீ தான் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ரைஸ் போல எடுத்துக்கிட்டு லலிதா வந்தா. அனு, ரைஸ் ஆயிடுச்சுடி. உனக்கு பிடிச்ச பருப்பு சாம்பார் எல்லாம் இன்னும் ஆகல, அடுப்புலயே இருக்கு. மயக்கம் போட்டு விழ போறேன்னு சொன்ன இல்லையா, ரைஸ போட்டு சாப்பிடு. வெறும் ரைஸ எப்படி சாப்பிடுறது? அது கையில எடுத்து போட்டு சாப்பிடு. நான் கேட்டது சாம்பார பத்தி. அப்படியா, நீ ஏதோ கையு வாய பத்தி பேசுறியோன்னு நினைச்சேன். ப்ளீஸ் லலி, சீக்கிரமா போய் சாம்பார்லாம் செய்ய. பசி என்ன சாப்பிட்ரும் போல இருக்கு. இந்த மாதிரி நிலைமை வரும்னு நான் நினைக்கவே இல்ல. ஐயோ, பசி கொடுமை இப்படி இருக்குமா? ஆமாண்டி, இத தான் நான் அப்பையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன். ரிச் வீட்ல பிறந்தாலும் ஏழை வீட்ல பிறந்தாலும் பெண்களுக்கு இயற்கையாகவே கொஞ்சம் சமைக்கிறதுக்கெல்லாம் வரணும் அனு. நம்மளாலதான் ஆண்கள் உயிரோட இருக்காங்க. ப்ளீஸ் லலி, இந்த டிபேட் எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாமா? முதல்ல எனக்கு சாப்பாடு போடு. இப்ப மட்டும் கிச்சனுக்குள்ள போய் அந்த சாம்பார் கொஞ்சம் எவ்ளோ தூரம் வந்திருக்குன்னு பார்த்து எடுத்துட்டு வா. நீ என்ன சொன்னாலும் அப்புறமா நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே லலிதா எதுவுமே பேசாம கிச்சனுக்கு போனா. கேஸ் தீந்துருச்சு, சாம்பாரெல்லாம் பாதியிலேயே நின்னுடுச்சு. லலிதா இன்னொரு கேஸ் சிலிண்டர் இருக்கான்னு பார்த்தா. அதுவும் காலியா இருக்குன்னு லலிதாக்கு புரிஞ்சுது. நிராச முகத்தோட Anamika கிட்ட வந்தா. என்ன ஆச்சு லலி, சாம்பார் ரெடி ஆகலையா? வெறும் கையோட வந்திருக்க? என்னடி இது, வீட்ல சிலிண்டர் இல்ல, உனக்கு சுத்தமா சமைக்கவே வராது. இன்னொரு சிலிண்டரை வச்சு பருப்பையும் சாம்பாரையும் முடிக்கலான்னு பார்த்தா அதுலயும் கேஸ் இல்ல, காலி சிலிண்டர். அப்ப நான் பசியில சாக வேண்டியதானா அப்படின்னு சொல்லும்போது காலிங் பெல் அடிச்சுது. லலிதா வந்து கதவை திறந்தா. வெளியில ரமேஷ் லஞ்ச் பாக்ஸோட நின்னுட்டு இருந்தான். அவனை பார்த்து, யாருங்க நீங்க?
ஹாய் Anamika,
நான் Anamika இல்லங்க, அவ ஃப்ரெண்டு. என் பேரு லலிதா.
Anamika வை கூப்பிடுங்க. ரமேஷ் வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியாம அவ இது வரைக்கும் எந்த பையன்கிட்டயும் பேசுனது இல்லையே. ரமேஷ் வந்திருக்காருன்னு சொன்னதும் Anamika வந்துருவாளா? நீங்க யாருன்னு சொல்லுங்க.
டிரைவர் பிரசாதோட பையன். என் பேரு ரமேஷ்ங்க. இப்ப கூப்பிடுங்க.
டிரைவர் அங்கிளோட பையனா? சரி சரி, இருங்க நான் போய் கூப்பிடுறேன். அனு, உனக்காக டிரைவர் பிரசாத் அங்கிளோட பையன் ரமேஷ் வந்திருக்காரு. உனக்கு ஏதோ குடுக்க கொண்டு வந்திருக்காரு. பாக்க ஃபுட் மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னதும் Anamika கொஞ்சம் கூட தாமதிக்காம ஓடி வந்தா. 30 வயசு பையன் ரமேஷ் எதிர்ல நின்னுட்டு இருந்தான். சொல்லுங்க, நான் தான் Anamika அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika வோட அழக பார்த்து ரமேஷோட இதயம் அவன் இதயம் இருக்க வேண்டிய இடத்துல இல்ல, தொண்டையில வந்து ஏறி நின்ன மாதிரி இருந்தது. Anamika வை அவன் பாத்துக்கிட்டே இருந்தான். Anamika அவனை 2 தடவை கூப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த உலகத்துக்கு வந்தான் ரமேஷ்.
ஒரு நிமிஷங்க. ஹலோ இப்ப பேசுங்க
அப்படின்னு ஃபோன் பண்ணிட்டு அப்படின்னு Anamika கிட்ட கொடுத்தான். ஃபோன்ல பிரசாத் கார் பக்கத்துல நின்னுட்டு பேசினாரு.
Anamika, எப்படிமா இருக்க?
பிரசாத் அங்கிள், நான் நல்லா இருக்கேன். இப்ப வீட்டுக்கு வந்திருக்கிறது உங்க பையனா?
ஆமாம்மா, நீ சமைச்சியோ இல்லையோன்னு ஆண்டி உனக்கு புடிச்ச பருப்பு சாதம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. வயிறார சாப்பிடுமா.
Thank you uncle. அம்மா அப்பா எப்படி இருக்காங்க?
ஆபீஸ்ல பிஸியா இருக்காங்கம்மா. மேடம் தான் எனக்கு உன்னை பத்தி சொல்லி வீட்ல கேஸ் இல்லன்னு சொன்னாங்க. அதனால தான் வீட்ல இருந்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிடுமா. என் மனைவிக்கு பருப்பு சாதம் ரொம்ப நல்லா வரும். சாப்பிடுமா.
ஓகே அங்கிள் அப்படின்னு சொல்லி ரமேஷ் கிட்ட போனை கொடுத்துட்டு போனா. கையில சாம்பாரும் சாப்பாடும் கொண்டு வந்து சாப்பிட போனா. லலிதா கதவை மூடுனா.
என்னது இது
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷும் அந்த இடத்த விட்டு போனான். Anamika டைனிங் டேபிள்ல உட்காந்து பருப்பு சாதத்தை வேக வேகமா சாப்பிட்டுட்டு இருந்தா. லலிதாவும் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டா. 10 நிமிஷம் கழிச்சு ரெண்டு பேரும் திருப்தியா உட்காந்துட்டு இருந்தாங்க. சூப்பர் டி, இந்த மாதிரி பருப்பு சாதத்தை சாப்பிட்டதே இல்ல. ரமேஷ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ரொம்ப ரொம்ப லக்கி. அவளுக்கு சமையல் வரலனாலும் அவ மாமியார் செய்யற சூப்பர் சாப்பாடுல வயிறார சாப்பிடலாம். எதை பத்தியும் கவலைப்படாம குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு சொன்னதும் Anamika வுக்கு ரமேஷ் ஞாபகம் வந்தது. ஏ லல்லி, நான் மட்டும் ரமேஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா? பருப்பு சாதத்துக்காக கல்யாணம் பண்ணிக்க போறியா? இப்ப காப்பாத்துனது அதுதானேடி. நான் மட்டும் ரமேஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டா? இரு இரு, எங்க அம்மா அப்பா வந்ததும் பேசுறேன், அவங்க கண்டிப்பா ஒத்துப்பாங்கடி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சமயம் போயிட்டு இருந்தது. ராத்திரி 9 மணி ஆச்சு. கார்ல Anamika வோட அப்பா அம்மா சுதர்ஷன் சாவித்ரி வந்தாங்க. அவங்கள விட்டுட்டு பிரசாத் வீட்டுக்கு போனாரு. சுதர்ஷனும் சாவித்ரியும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. Anamika ஹாப்பியா இருந்தா. ரமேஷ் மறுபடியும் டின்னர் கொடுத்துட்டு போனாருப்பா.
அனு, லில்லி ரெண்டு பேரும் போய் படுத்துக்கோங்க. காலையில வந்து நாங்க பேசுறோம்
அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போயிட்டாங்க. Anamika பெட்ல படுத்துக்கிட்டு ரமேஷ பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா. மாடியில படுத்துக்கிட்டு இருந்த ரமேஷ் Anamika வையே யோசிச்சுட்டு இருந்தான். வானத்தை பார்த்தா அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்க Anamika முகம் வந்தது. இப்படி பாத்துக்கிட்டே இருந்தான். மறுநாள் காலையில சுதர்ஷன் தம்பதி Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு பிரசாத் வீட்டுக்கு வந்தாங்க. அந்த வீட்ல இருந்த சின்ன சோஃபால வந்து உட்கார்ந்தாங்க. ரமேஷ் Anamika ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருந்தாங்க. பெரியவங்க விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. நல்ல நாளா பார்த்து Anamika க்கும் ரமேஷுக்கும் கல்யாணமாச்சு. Anamika சாரதா வீட்டுக்கு மருமகளா வந்தா. சாரதா செய்யற கமகமான சாப்பாட சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தா. மருமகளே, எப்பமா கத்துப்ப? அது ஒன்ன மட்டும் என்ன கேக்காதீங்க அத்த அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு தப்பிச்சுக்கிட்டா Anamika. அப்படியே 5 வருஷம் போச்சு. ஹரிஷ் பொறந்தான். ஆனாலும் Anamika சமைக்க கத்துக்கல. சாரதா சமைச்சுக்கிட்டே, இந்த பொண்ணு Anamika என் வீட்டுக்கு மருமகளா வந்து 5 வருஷம் ஆச்சு, பேரனும் பொறந்துட்டான், ஆனாலும் சமைக்க மாட்டேங்கிறாளே, என்னையே சமைக்க வைக்கிறா, இந்த வேலை எப்ப ஒழியுமோ என்னவோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மருமக Anamika அங்க வந்தா. அத்த, இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன பண்றீங்க? இதுக்கு மேல என்னம்மா, பருப்பும் சாம்பாரும் செய்யறேன், அதானே உனக்கு பிடிக்கும். நீங்க எவ்ளோ நல்லவங்க, எப்ப சமைச்சாலும் எனக்கு புடிச்சதையே சமைக்கிறீங்க, அத்தைன்னா நீங்க தான் அத்தை அப்படின்னு புகழ்ந்துட்டு சாப்பிடுறதுக்கு போனா. டைனிங் டேபிள்ல வேகமா போய் உட்கார்ந்தா. சாரதா சாப்பாடு போட்டாங்க. Anamika வயிறார சாப்பிட்டா. இப்படியே நாட்களும் போச்சு, வருஷங்கள் போச்சு. பவ்யாவும் பிறந்தா. ஆனாலும் சரி, மருமக Anamika மட்டும் சமைக்கவே கத்துக்கல. ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப களைச்சு போயிட்டாங்க. ஒரு நாள் எல்லாரும் வீட்ல இருக்கும்போது சாரதா கவலையோட, என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க, ரமேஷா மருமகளே எல்லாரும் வாங்க அப்படின்னு கண்ணீரோட கூப்பிட்டாங்க. அதை கேட்டு எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. நான் இங்க ஒரு மனுஷி தானே, மிஷின் கிடையாதே, சுவிட்ச் போட்ட உடனே இப்படி சுத்துறதுக்கு. நான் ஒன்னும் இங்க வேலைக்காரி இல்ல. எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்குமே ஒரு ரெஸ்ட் இருக்கா எனக்கு? என் வாழ்க்கைய புரட்டி போட்டு பார்த்தா நீங்களும் நான் செய்யற வேலையும் தவிர வேற எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் சாரதாவை வெளியில கூட்டிட்டு போனாரு. பார்க்ல ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சாரதாவும் பிரசாதும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வீட்ல Anamika மட்டும் தனியா இருந்தா. குழந்தைங்க ரெண்டு பேரும் பசி பசின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மம்மி, ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிட ஏதாவது செய்யுங்க. ஆமா மம்மி, ரொம்ப பசியா இருக்கு மம்மி, ஏதாவது செஞ்சு கொடுங்க, ஒரு உப்மாவாவது செஞ்சு கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு குழந்தைங்க கேக்கும்போது Anamika க்கு வேற வழி தெரியல. நேரா சமைக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ள மொத தடவை போனா. அங்க இருக்கிற எல்லாத்தையும் புதுசா பார்த்தா. எனக்கு எதுவுமே சமைக்க வராதே, இப்ப இந்த வீட்ல எது எங்க இருக்குன்னு ஒன்னும் தெரியல. கிச்சனுக்குள்ள வந்திருந்தா தானே கரண்டி எது, தோசைக்கல் எது, அரிசி எது, பருப்பு எதுன்னு தெரிஞ்சிருக்கும். எனக்கு உப்பு எது, சர்க்கரை எது, காரம் எதுன்னு கூட தெரியாது. குழந்தைங்க உப்புமா செஞ்சு தர சொல்றாங்க, கடவுள் மேல பாரத்தை போட்டு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு உப்புமா செய்ய ஆரம்பிச்சான்.
இன்னொரு பக்கம் பார்க்ல உட்கார்ந்திருந்த சாரதா கிட்ட,
என்னாச்சு சாரதா, திடீர்னு அப்படி பேசிட்டியே?
நான் அப்படி சொல்லலனா அந்த பொண்ணு கிச்சனுக்குள்ளார போக மாட்டா, சமைக்கவும் மாட்டா. வீட்ல ரெண்டு பொம்பளைங்க இருக்கோம், மாமியாரா நான், மருமகளா அவ. புதுசா வந்திருந்தா அவளுக்காக எல்லா வேலையும் செஞ்சேன், நல்லா தான் இருக்கு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, சுமாரா 10 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 10 வருஷத்துல எப்பவாவது ஒரு சின்ன வேலையாவது அவ செஞ்சிருக்காளா? பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க, என்னைக்காவது வேலை செஞ்சிருக்காளா?
உன்னோட கவலையும் கோவமும் எனக்கு புரியுதுமா. மருமகளும் புரிஞ்சுக்குவா. வீட்டுக்கு போகலாம். வீட்ல குழந்தைங்க எப்படி இருக்காங்களோ என்னவோ.
அப்படின்னு சாரதாவை கூட்டிக்கிட்டு போனாரு. வீட்ல குழந்தைங்க ரெண்டு பேரும் ரப்பர் மாதிரி இருந்த உப்மாவ குழப்பத்தோட பார்த்தாங்க. டேய் ஹரிஷ், என்னடா இது? பாட்டியம்மா, அம்மா உப்மா செஞ்சிருக்காங்க, நீ செய்யற மாதிரி இல்ல, பாக்க கோந்து மாதிரி இருக்கு அப்படின்னு காமிக்கும்போது சாரதா அதை பார்த்து சிரிச்சாங்க. அன்னையிலிருந்து Anamika சமையல் செய்ய கத்துக்கிட்டா.